Welcome to Sri Atrocity channel. ஸ்கூலில் படிக்கிற ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாரு, போக போக இந்த உலகத்தில் அறிவே இல்லாமல் போயிடும் போல இருக்கே அப்படின்னு. அதுக்கு ரெண்டாவது கேட்குறேன், என்ன சொல்ல வர அப்படின்னு. நம்ம வாத்தியார் தான் உலக அறிவை பெருக்கணும், உலக அறிவை பெருக்கணுன்றாரு. இருக்கிற அறிவெல்லாம் பெருக்கிட்டா அப்புறம் உலகத்தில் அறிவு எப்படா இருக்கும் அப்படின்னா. ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் பேசிக்கிறாங்க. ஒருத்தர் சொல்கிறாரு, எனக்கு வந்து நாய் கடிச்சிடுதுன்னு. அப்படியா, எங்கே கடிச்சிது அப்படின்னு கேட்டதுக்கு அவர் அந்த பையன் சொன்னான்னா, பெருமாள் கோயில் சந்தில் தான் அப்படின்னா. தம்பி உன் வயசு என்ன அப்படின்னு வந்து டிக்கெட்டை பரிசோதகர் கேட்குறாரு. என் வயசு எட்டு தான். நான் உன்னை ரொம்ப வருஷமாக பார்க்குறேன்னு, ஏன் இதே வயசை சொல்கிறேன் அப்படின்னு. அதுக்கு சொன்னேன்னா, எங்கள் அப்பா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் ஒரே வயசை தான் மெயின்டைன் பண்ணி எத்தனை வருஷம் ஆனாலும் சொன்னார், அதனால தான் அப்படின்னா. ஒரு ஸ்கூலில் வந்து டீச்சர் ஒரு விழாவில் வந்து எல்லாருக்குள்ளேயும் ரொம்ப கோவமாக வை வைந்துட்டே இருக்காங்க, அதை திட்டிகிட்டே இருக்காங்க. அதுக்கு இன்னொரு டீச்சர் கேட்டாங்களா, ஏன் அந்த டீச்சர் எல்லாருக்குள்ளேயும் இப்படி திட்டிகிட்டே இருக்காங்க அப்படின்னு. அதுக்கு அந்த ரெண்டாவது டீச்சர் சொன்னாங்களாம், இது வந்து பள்ளியோட வைர விழா ஆண்டு, ஆனால் அந்த டீச்சர் வைர அதாவது திட்டுற விழான்னு நினச்சிட்டு ஆண்டு நினச்சிட்டாங்க போல இருக்குது, அதனால தான் அப்படின்னா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.